அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி காலையில் கடகடன்னு எந்திரிச்சு ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் ஓவர். இப்போது கிச்சன் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்ப வேண்டியது தான். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைட்டில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன் இந்த வீக்கெண்டு. அன்னைக்கு மத்தியானம் லன்ச் குக் பண்ணுற வேலை இல்லை. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அப்படின்றதுனால நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து ஒரு மணிக்கு தான் சாப்பிட்டோம். நானும் நௌரீனும் மக்ரூனி பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. ஸோ அதனால் லன்ச் வந்து பெருசாக எதுவும் நான் சமைக்கவே இல்லை. அம்மா வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கலாம். அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு ஈவினிங் ஆகிடுச்சு. இருந்தாலும் அங்கே போய் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டே லேட்டாக தான் சாப்பிட்டோம். ஈவினிங் அங்கே போய் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், அம்மா என்ன லன்ச் குக் பண்ணி வச்சுக்கோங்க அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். போய் பார்த்தா அங்கே வந்து என்னோடய ஃபேவரட்டான லன்ச் மெனு. கொரோனாக்கு அப்புறம் இந்த சென்னை சிட்டியில் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்னை டிராஃபிக் தான். ஆட்டோவில் வந்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது, டிரைவர் தான் அதை மேனேஜ் பண்ணணும். டூ வீலரில் மட்டும் போயிட்டேன் அப்படின்னா ரொம்பவே வெக்ஸ் ஆயிடுவேன், அந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்குது. ஸோ வீட்டுக்கு போன உடனே அம்மா வந்து சூப்பராக முருங்கைக்காய் கத்திரிக்காய் சொரக்காலாம் போட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. எறா தொக்கு பண்ணியிருந்தாங்க, கருவாடு ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. கருவாடு கூட ஓகே தான் எனக்கு, நான் எறா நான் சாப்பிடவே கூடாது, பட் அம்மா பண்ணது அப்படின்றதுனால ஒரு நாலு பீஸ் வச்சு அன்றைக்கி வந்து ஈவினிங்காக லன்ச் சாப்பிட்டு முடித்தேன். அதுக்கப்புறம் அம்மா கையால் சூடாக இஞ்சி டீ, அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வெளியே வாங்கியிருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட் டின்னருக்கு வந்து கால் சால்னா தான் பண்ண போகிறேன். ரெசிபி ப்ராப்பராக இருக்கும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த கால்னா நான் தெரிச்சு ஓடுவேன், எனக்கு சுத்தமாக பிடிக்காது. கால், மூளை, தலைக்கறி, போட்டி, அப்புறம் அந்த நுரையீரல், மண்பத்தை, இந்த மாதிரி ஐட்டம் ஆட்டுக்குள்ளே இருக்க எந்த பார்ட்ஸும் எனக்கு பிடிக்காது கறியை தவிர்த்து. கறி கூட வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான். இப்போ கூட வந்து கறி நான் ரொம்ப சாப்பிட மாட்டேன். சிக்கன்னா நல்லா சாப்பிடுவேன். பட் அந்த கறினா ஒரு ரெண்டு பீஸ் அவ்வளோதான், அதுக்கு மேலே எடுத்துக்கவே மாட்டேன். ஆனால் ஃப்ரை பண்ணுறோம், பக்கோடா பண்ணுறோம், இல்லை கைமா வடை மாதிரி பண்ணுறோன்னா கொஞ்சம் சாப்பிடுவேன். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் அது அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. கால் எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. மற்ற பார்ட் எதுவுமே இப்போ வரையும் நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் கால் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்றதுனால கால் அன்றைக்கி நைட் டின்னருக்கு பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ கால் வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் அப்போ கூட சாப்பிடலை. சரி க்ளீன் பண்ணி சமைச்சிடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் அம்மா உரித்து கட் பண்ணி தந்தாங்க. ஸோ அதையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். சாட்டே பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கால் தலைக்கறி இதுக்கெலாம் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அது வந்து அந்த பச்சை வாசனைலாம் போகும், அந்த நீச்சு ஸ்மெல்லாம் இருக்காது. அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வதங்குற வரையும் வதக்கி விட்டுட்டு கொத்தமல்லி புதினா சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட பிரியாணி மாதிரியே தான். பட் நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து மிளகாய்த்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணுவோம். இப்போ இதில் வந்து நம்ம தனியாத்தூள் ஆட் பண்ணுறோம், அவ்வளவுதான். இப்போ கொஞ்சமாக வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு மிளகாய்த்தூளும் அம்மா வந்து குழம்பு கறி மசாலா பொடி வந்து அரைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறதா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க காலை உள்ளே சேர்த்துட்டு கால் நல்லா முழுகிற அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்டையாவது குக் பண்ணணும். நீங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் எனக்கு இதை செஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு எது கேட்பீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அம்மா வீட்டுக்கு போனால் எனக்கு மீன் குழம்பு வேணும், கருவாட்டு குழம்பு, பூண்டு குழம்பு, முட்டை குழம்பு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அம்மா செய்கிறது. ஸோ அது அப்படியே நான் வந்து அந்த சட்டி இருக்குல்ல, அதில் அப்படியே சோத்தை போட்டு நல்லா அப்படியே பெசரி அப்படியே சாப்பிட்ருவேன். அந்த மாதிரி வந்து என்னோடய ஃபேவரட் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். ஸோ கால் நல்லா வெந்துட்டு இருக்குது. இதுக்கிடையில் வந்து நான் கொஞ்சம் மொபைல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உள்ளே போயிருந்தேன்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில் அம்மாவும் அண்ணன் ஒய்ஃபும் தேங்காய் அரைச்சி குழம்பெல்லாம் ஊற்றி கொதிக்க விட்டுட்டாங்க. நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதனால் சரி ஓகே ஹைர் அல்ஹம்துலில்லா உங்ககிட்ட சொல்லி மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் குழம்பு கொதிக்கிறத மட்டும் வீடியோ எடுத்திருந்தேன். ஒன்றும் இல்லை, தேங்காவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வெந்த காலில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டோம். கொத்தமல்லி தூவி அப்படின்னா சூப்பரான கால் சால்னா ரெடி ஆயிடுச்சு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பம், இடியாப்பம் கூட வந்து இந்த காயின் பரோட்டா, பொரிச்ச பரோட்டா மாதிரி பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. அம்மா தான் வந்து பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சு கொடுத்தாங்க. ஸோ என்னென்ன சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியலை. பரோட்டா மாவோட மெஷர்மெண்ட்டோடு உங்களுக்கு ரெசிபி வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் அம்மா வீட்டுக்கு போகும்போது அதை அவங்க பண்ண சொல்லி நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். சைடில் வந்து அண்ணா ஒய்ஃப் வந்து ஆப்பம் போட்டுட்டு இருந்தாங்க. இடியாப்பம் வெளியே வாங்கிக்கிட்டோம். நான் சேனல் ஆரம்பித்த ரீசன் என்ன அப்படின்னா, எனக்கு குக்கிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும், சமைச்சு கொடுக்குறது ரொம்ப பிடிக்கும்.
அதை வந்து வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணலான்னு ஆரம்பித்தேன். இன்னொன்று என்னடான்னா எனக்கு போர் அடிச்சிச்சு. அப்போல்லாம் வந்து நியாஸ் நௌரின்லாம் குட்டி குட்டி பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்துடுவாங்க. வந்ததுக்கு அப் வர்றதுக்குள்ளேயே சமைச்சு முடிச்சிருவோம். ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து பதினொன்றரை பன்னெண்டுக்கெலாம் முடிஞ்சிடும். அவங்களுக்கு சாப்பாடும் கொடுத்துட்டதுக்கப்புறம் ஈவினிங் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெசிபீஸ்லாம் ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு அப்போல்லாம் வந்து நிறைய டைம் இருந்துச்சு. அப்படி தான் நான் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். இப்போலாம் வீடியோ போடுறதுக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. பசங்க வளர்ந்துடுறாங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் என்னன்னே தெரியலை, ரொம்ப ஆக்குபைடாக ஃபீல் பண்ணுறேன். நீங்களும் பெரிய பசங்க வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா இப்படி தான் பிஸியாக போகுதா அப்படின்னு சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் டின்னர் சூப்பராக என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே டைம் போச்சு. ஒரு டுவெல் ஓ கிளாக் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த குல்ஃபி அண்ணா வந்து வருவாங்க. ஸோ கால் பண்ணி கூப்பிட்டாலே வருவாங்க. அந் இவங்களோட குல்ஃபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு அம்மா வீட்டு வ்ளாக்லேயும் நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இவங்களோட குல்ஃபியில் நிறையா நட்ஸு, பாதாம், டேட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். சாக்லேட்ஸ் இருக்கும், ஒயிட் சாக்லேட், டார்க் சாக்லேட் எல்லாமே மிக்ஸ்டாக போட்டு ஒரு குல்ஃபி. மேலே வந்து டாப்பிங் நம்ம சாக்லேட் சாஸோ எது வேணாலும் கேட்டால் போட்டு தருவாங்க. குல்ஃபியோட அன்றைக்கி நைட்டு வந்து அப்படியே கம்ப்ளீட் ஆச்சு. நெக்ஸ்ட் டே காலைல என்ன பிரேக்ஃபாஸ்ட் இருந்துச்சு மறந்தே போச்சு எனக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன்னு. நானும் ஞாபகப்படுத்தி படுத்தி பார்க்குறேன். ஸோ போய் ஒரு ஒன் வீக் ஆச்சு அம்மா வீட்டுக்கு. இந்த வீடியோ வந்து ஒன் வீக் அப்புறம் தான் நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன்னு எனக்கு தெரியல, அதை நான் ஷூட்டும் பண்ணவே இல்லை. மீன்காரக்கா வந்திருந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மீன் வாங்கிட்டு இருந்தாங்க. அதையும் சும்மா ஜஸ்ட்டு நான் வந்து ஷூட் பண்ணேன். மீன் வந்து அன்றைக்கே வந்து சமைக்கலை, நெக்ஸ்ட் டேக்கு தான் வாங்கினாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டே அந்த அக்கா வரமாட்டாங்க போல். அதனால் அம்மா கொஞ்சம் நூறுரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. இந்த இவ்வளோ மீன் ஃபுல்லாகவே நூறுரூபாய்க்கு நல்லா இருந்துச்சு சங்கரா. எனக்கு இந்த பொடியும் சங்கராலாம் ரொம்ப பிடிக்கும். நானும் கொஞ்சம் வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நிறையா பேர் அடிக்கடி என்கிட்ட கேட்குற ஒரு ரெசிபி அப்படின்னா அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி எப்படி கடாயில் ஒட்டாமல் அழகாக வருது அப்படின்னு சொல்லி அந்த ரெசிபி போட சொல்லி கேட்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் இப்போ வந்து நான் ஒரு கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் தயிர். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தயிர் போட்டால் சாஃப்டாக இருக்கும், தயிர் போட்டால் சாஃப்டாக இருக்கும்னா நிறையா பேர் நிறைய தயிர் போட்டுருவோம். அது பண்ணவே கூடாது.
ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் தயிர் சேர்த்தா போதும். நான் இப்போ ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட த தயிர் சேர்த்துருப்பேன், அவ்வளோதான். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு மூணு ஸ்பூன், மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சமாக தனியாத்தூள், அதாவது அம்மா வீட்டில் கறி மசாலான்னு அரைச்சி வச்சுருப்பாங்க, ஸோ அது அது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் தனியாத்தூள், கரம் மசாலா, மிளகு சீரக பொடி, இந்த மாதிரி மசாலாஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே ஆஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அன்றைக்கி லஞ்சுக்கு மட்டன் பிரியாணி தான், நான் தான் குக் பண்ணேன். பிரியாணிக்கு தண்ணி அளந்து ஊற்றிட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்பு போட்டு அரிசி போட்டு தம் விட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நீங்கள் என்ன வேணால் மசாலா போடலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மிளகு சீரகத்தூள். மசாலா பற்றி அங்கே பிரச்சனையே கிடையாது, நம்மளோட டேஸ்ட்டு தான். ஆச்சி மசாலாவில் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குல்ல, அது கூட நீங்கள் போட்டு விரவி நீங்கள் மேரினேட் பண்ணலாம். பட் இந்த தயிர் தான் மேட்ரு. கடாயில் ஒட்டாமல் வரணும் அப்படின்னா தயிர் வந்து ஒரு ஸ்பூன், அதாவது நான் சொன்ன மாதிரி கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் போடுவாங்க இல்லையா, அது எப்போ போடணும் அப்படின்னா நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா விரவிட்டு ஃப்ரை பண்ணணும். கார்ன்ஃப்ளவரும் சேர்ந்து மேரினேட் ஆகும்போது சிக்கன் வந்து அப்படியே ஒட்டிரும் கடாயில். ஸோ இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பக்காவாக வரும். சூப்பராக மட்டன் பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த சிக்கனில் வந்து நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. தயிரும் சரி கார்ன்ஃப்ளவரும் சரி அதிகமாக சேர்க்காதீங்க. கடலை மாவு கூட நீங்கள் வந்து பெருசாக சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. கடலை மாவு போடாலும் போடலாம், பட் கார்ன்ஃப்ளவர் இல்லாத பட்சத்தில் கடலை மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, அது ஒரு மாதிரி பக்கோடா மாதிரி வந்துடும், ஃப்ளேவரே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முட்டை சேர்ப்பாங்க நிறைய பேர், நான் முட்டைலாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். வெறும் தயிர் கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி ஒட்டாமல் கடாயில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சாட்டர்டே வந்து சண்டே கிளம்பியாச்சு. இப்படி தான் வந்து போக முடியுது இப்போல்லாம் அம்மா வீட்டுக்கு, ஒரே நாள் தான். ஸோ லீவில் தான் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அப்படின்னா vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.